வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர்லேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். சுந்தரேசபுரம் பக்கத்தில், அதுக்கு முன்னாடியே வந்துடும். ஒரு 50 தென்னை மரம், ஒரு 3 மாமரம், ஒரு கிணறு, ஒரு போர், ஃப்ரீ சர்வீஸோட ஒரு சூப்பரான தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக 3 ஏக்கர் 20 சென்ட் இருக்குது. இருக்காடா செம்மண் பூமி, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது, கார்னர் பீஸு, ஒரு சூப்பரான தோட்டம். ப்ராப்பராக பாதை இருக்குது, ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. காரோ லாரியோ பஸ்ஸோ எதுனாலும் நேராக உள்ளே போயிடும். அந்தளவுக்கு கொஞ்சம் பெரிய ரோடு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ரோட்டுக்கு. இதுதான் தோட்டம். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில், ஒரு மீடியமான பட்ஜெட்டுக்கு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான தோட்டம். செம்மண் பூமி அப்படிங்கிறதுனால என்னனாலும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஒரு 50 தென்னை மரம் இருக்குது, ஒரு 2-3 மாமரம் இருக்குது. அது போக ஊடு பயிராக மல்லி வச்சுருக்கிறாங்க, பிச்சிப்பூ வச்சுருக்கிறாங்க, ஒரு பக்கமாக சீனி அவரைக்காய் வச்சுருக்கிறாங்க, அதுக்கப்புறமா பயிரும் வச்சுருக்காங்க, பயத்தங்காய் வச்சுருக்காங்க. இப்படி நிறைய ஊடு பயிர் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் எடுத்து ஒரு தோட்டமாக உருவாக்கினாலும் உருவாக்கிடலாம். நிறைய பேர் காலி இடமா இருந்தாலும் பரவாயில்ல, இடம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான இடம். மல்லி வச்சுருக்கிறாங்க, பூத்துக்கிட்டு இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஈல்டு. ஒரு 1.5 ஏக்கரில் மல்லியும் பிச்சிப்பும் வச்சுருக்காங்க. 1.5 ஏக்கரில் வேறு காய்கறி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளே 4-5 பனைமரம் இருக்குது. நல்ல செம்மண் பூமி, சூப்பராக இருக்குது. எல்கர் ரெண்டு பக்கமும் ரோடு வருது. இடத்துக்கு மேல் பக்கமும் ரோடு, இடத்துக்கு வடக்கு பக்கமும் ரோடு. நீங்கள் தோட்டத்தை எப்படி எடுக்கணும், எப்படி உருவாக்கணுமோ அப்படி உருவாக்கிடலாம். ஏன்னா கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, தண்ணி பிரச்சனை கிடையாது. அது போக ஒரு போர் வச்சுருக்கிறாங்க உள்ள. பிச்சி பூ இது கரெக்டாக கடையநல்லூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டருக்குள்ளே சுந்தரேசபுரம் ஊர். போகிற வழியிலே ரைட்டில் எடுத்தீங்கன்னா அரியநாயபுரம் வரும். அந்த அரியநாயபுரம் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஊரில் கிராமம் தான், ஆனால் நல்லா இருக்குது இடம். நல்ல சூப்பரான செம்மண் பூமி. அப்படியே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மேல் பக்கமாக ரோடும் வடக்கு பக்கமாக ரோடு இருக்குது, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. அதனால் பாதை பிரச்சனை கிடையாது. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வீடு ஒரு 100 மீட்டர்லேயே வீடுகள் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மாமரமோ தென்னை மரமோ இல்லை உங்களுக்கு தேவையான மரமோ வச்சு ஒரு சூப்பரான தோட்டமாக ரெடி பண்ணிடலாம், தோப்பை ரெடி பண்ணிடலாம். இல்லை கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இப்படி ஏதாவது தேவைப்படுறவங்க ஒரு குறைஞ்ச ரேட்டில் இடம் வேணும்னு கேட்டவங்களுக்கு ஒரு நல்ல இடம்.
ஏன்னா எல்லா வசதியும் இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டு செம்மண் பூமி, ரெண்டாவது கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இதுக்கு மேலே தோட்டத்துக்கு என்ன வேணும் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம். எடுத்து மெயின்டைன் மட்டும் பண்ணிக்கணும். அவங்க தோட்டமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம தோப்பை உருவாக்கிடலாம். இல்லை ஒரு வீடே கட்டி இருக்கனாலும் உள்ள வீடு கட்டிட்டு சுற்றி இயற்கை விவசாயம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. கிணத்துல சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. எடுத்து நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். இல்லை எடுத்து வேலை பார்த்து கொஞ்சம் பூசி எல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா நல்லாயிரும். நம்ம டேஸ்ட்டுக்கு சூப்பராகிரும் கிணறு. ஏன்னா கிணறு ஃப்ரீ சர்வீஸ் கிடைக்கலாம் இன்றைக்கி ரொம்ப பெரிய விஷயம். தண்ணி நல்லா மேலே வரை கிடைக்கி தண்ணி பாய்ச்சிட்டு தான் இருக்கிறாங்க. Free service. இன்றைக்கி ஒரு கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸ்னு தோண்டினாலே கண்டிப்பாக ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபா வந்துடும் மொத்தத்தில். நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஊடு பயிரை பார்த்தீங்கன்னா கொத்த வரைக்காய், அதாவது சீனிய வரைக்காய் நம்ம ஊரில் நல்லா சூப்பராக காய்ச்சிருக்கு. சீசன் அதனால் நல்லா காய்ச்சி கிடக்கு. நீங்கள் ஊடு பயிராக செம்மண் பூமியில் என்ன போட்டாலும் விளையும். வெண்டைக்காய், கத்திரிக்காய், புடலைங்காய், தடியங்காய், இல்லை நீங்கள் தர்பூசணியை போட்டாலும் நல்லா விளையும் செம்மண் பூமி அப்படிங்கிறதுனால. ஒரு 2-3 மாமரம் வச்சுருக்காங்க வீட்டு தேவைக்கு. நீங்கள் தேவைன்னா கூட இன்னும் நிறையா வச்சுக்கலாம். சப்போட்டா, மாமரம், வீட்டுக்கு தேவையான மரங்களும் நீங்கள் வச்சுக்கலாம். ஊடு பயிரா பயத்தங்காவும் போட்டிருக்காங்க. காரமணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஊடு பயிராக போட்டிருக்காங்க. அது போக தென்னை ஒரு ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். நல்ல இடம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான சூட்டபுளான இடம். காய் பறிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாகவே தோட்டமாக்கிடலாம். மாமரமோ, நெல்லி மரமோ, தென்னை மரமோ, இல்லை உங்களுக்கு என்ன மரம் தேவையோ அந்த மரத்தை வச்சு நீங்கள் தோப்பை உருவாக்கிடலாம். காய் பறிச்சிட்டு இருக்கிறாங்க. சீனி அவரைக்காய். இந்த ஏரியா ஃபுல்லாகவே மேக்ஸிமம் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல வில்லேஜ். ஊர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆடு மாடு தான் நிறைய வளர்க்குறாங்க. நம்ம எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா உருட்டா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 100 மீட்டர்லேயே வீடுகள் வந்துருச்சு. அதனால் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.